வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா பெரும் திருவிழா 2024. இன்னும் 21 நாட்களில் தசரா பெரும் திருவிழா இனிதே ஆரம்பம். எத்தனையோ நாட்கள் இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ ரொம்ப கிட்ட நெருங்கி வந்துடுச்சு. இந்த 21 நாட்கள் எப்படி போச்சுங்கிறதே தெரியாது. சீக்கிரம் தசரா ஆரம்பிச்சிடும். நிறைய பக்தர்கள் மாலை போட்டு விரதத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 50% பக்தர்கள் மாலை போட்டு விரதம் இனிதாக கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைய நாள் செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வியாழன்கிழமை. இன்னைக்கு 21 நாட்கள் கணக்குன்னு சொல்லி நிறைய பக்தர்கள் மாலை போடுவாங்க. ஒரு சில பக்தர்கள் பார்த்திங்கன்னா மறுநாள் வெள்ளிக்கிழமை மாலை போடுவாங்க. அதெல்லாம் ஒரு ஒரு பக்தர்களுடைய ஒரு கணக்கு, மன திருப்தின்னு வைங்களேன். மற்றபடி கொடியேறுறதுக்கு இன்றைய நாள் செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமையிலிருந்து சரியாக 21 நாட்கள் தான் இருக்குது. நமக்கு லீவு கிடச்சிட்டா லீவு கிடச்சிட்டான்னு தான் நிறைய பேர் தொடர்ச்சியாக கமெண்ட்டில் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. லீவ் கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிடுங்க. நிச்சயம் அம்பாள் வாங்கி தருவாங்கிறது நம்பிக்கை. ஒரு எமர்ஜென்சி லீவு அப்படின்னு தான் சொல்லி கேட்பேன். அதனால் 30ஆம் தேதி கேட்கணும்னு சொல்லி வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இருந்தாலும் ஒரே நம்ம போகணுன்னு இருக்கும்போது தான் எவனாவது நான் போகணும் நீ போகணுன்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் சொல்கிறாங்க. இருந்தாலும் அம்பாள் நமக்கான லீவை வாங்கி தருவாங்கங்கிற நம்பிக்கையோடு இருக்கிறேன். மற்றபடி தசரா திருவிழாவிற்கான முன்னேற்பாடுகள் ஆலோசனை கூட்டம் நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலை ஒரு 10:30 மணி அளவில் கோயில் முன்மண்டபத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவனணைந்த பெருமாள் கல்யாண மண்டபத்தில் வச்சு நடைபெற இருக்கிறது. நம்ம நேற்று கூட ஒரு வீடியோ போட்டோம். 5 முக்கிய கோரிக்கைகள். இது நம்மளுடைய ஒரு கருத்து. இன்னும் நிறைய கோரிக்கைகள் இருக்குமா இருக்கும். நம்ம மனதில் பட்டது அப்படின்னு சொன்னால் இந்த 5ம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி ஒரு 5 கோரிக்கைகள் வீடியோக்களின் வாயிலாக தெரிவிச்சிருக்கிறேன். கூட்டத்தில் கலந்துக்கக்கூடிய யாரேனும் நம்ம வீடியோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களாக பகிர்ந்து கொள்ளுங்கள். வேறு முன்னேற்பாடுகள் ஏற்கனவே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்கிங் வசதிகளுக்கான அந்த ரோட்டு சைடு இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் சுத்தப்படுத்துகிறேன்னு சொல்லி அதெல்லாம் முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. தசராவுக்கான முன்னேற்பாடுகள் அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நாளை நடைபெற இருக்கக்கூடிய கூட்டத்தில் தசரா குழுக்களை எப்படி கட்டுப்படுத்தலாம், என்னென்ன விதமான முடிவுகளெல்லாம் எடுத்து தசரா குழுக்களை கட்டுப்படுத்தலாம், பக்தர்களுக்கு என்னென்ன வசதிகளை ஏற்படுத்தணும்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் பேசி முடிவு பண்ணி ஃபைனலாக இதுதான் முடிவு அப்படின்னு சொல்லி அறிவிப்பாங்க. அறிவித்த பிற்பாடு அதன் விவரங்களையும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். வேற என்ன அப்டேட்ஸு, வேற என்ன முக்கியமான தசரா செய்திகள்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு 10 நாட்களுக்கு அப்புறம் பந்தல் வேலைகள்லாம் ஆரம்பிச்சிடுவாங்க. வேறு முக்கியமான அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்கோவிலுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி பேட்டரி கார் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நமக்கு ஃபோட்டோ கிடைக்கப்பட்டது. அதன் விவரங்கள் இன்னும் சரியாக தெரியல. அது தசரா திருவிழா காலத்தில் மட்டும் அந்த பேட்டரி கார் அங்கே இருக்குமா, அல்லது வருஷம் முழுக்க நம்ம குலசை முத்தாரம்மன் திருக்கோயிலில் இருக்கும், பக்தர்களுக்கு வசதியாக பஸ் ஸ்டாண்டில் இறங்கக்கூடியவர்களுக்கு பஸ் ஸ்டாண்டில் இருந்து அம்பாளுடைய சன்னதிக்கு கூட்டு கொண்டு விடுறதுக்கா அல்லது சன்னதியிலேருந்து கடற்கரைக்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கா அப்படின்னு தெரியல. எத்தனை கார்கள் அப்படின்னு தெரியல. ஆனால் ஃபோட்டோஸ் வந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நிறையா வயதான பக்தர்கள்லாம் பஸ் ஸ்டாப்லேருந்து அம்பாளுடைய சன்னதிக்கு வர்றதுக்கு கஷ்டப்படுவாங்க. அவர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். பொதுவாக பக்தர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப சந்தோஷம். அந்த கார் வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி குலசை முத்தாரம்மன் திருக்கோயிலுக்கு வழங்கப்பட்டிருக்குது. ரொம்ப சந்தோஷம். வேறு தசரா அப்டேட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தசரா திருவிழாவிற்கான வேடம் பொருட்கள் மெயின் பஜார்லலாம் எல்லா கடைகள்லையும் தசரா வேடம் பொருட்கள், கிரீடம், கையின்னு, சடமுடின்னு சொல்லி எல்லா வேட பொருட்களையும் தொங்க விட்டுருக்காங்க. கடை நிறைய வேட பொருட்களாக தான் இருக்குது. வேடம் பொருட்கள் வாங்கக்கூடிய பக்தர்கள்லாம் இப்போவே வாங்க ஆரம்பிச்சிருங்க. இன்னும் நாட்கள் போக போக பார்த்தீங்கன்னா 50 ரூபா 100 ரூபான்னு விலை வந்து கூட தான் செய்யும். அதனால் வேடம் பொருட்களை இப்போவே வாங்கி வைத்து பூஜையில் வைத்து சிறப்பாக வழிபடுங்கள். வேறு முக்கியமான அப்டேட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்புக்கான அப்டேட் கொடுத்துருக்காங்க. 2 டாக்டர்கள், 2 செவிலியர்கள், 2 உதவியாளர்கள்னு சொல்லி 6 பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. சட்டசபையில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. முக்கியமான பிரபலமான திருக்கோயில்கள் எல்லாம் மருத்துவ கேம்ப் மாதிரி எப்போவுமே அங்கே போட்டிருப்போம் அப்படின்னு சொல்லி. அதில் நம்மளுடைய குலசை முத்தாரம்மன் திருக்கோயிலும் பிரபலமான திருக்கோயில் அப்படிங்கிறதுனால மருத்துவ கேம்ப்பு போடுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக திருக்கோயில் வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. அந்த விவரங்கள் எல்லாம் ஒரு நாள் வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் தனி வீடியோவாக போடுறேன். 2 டாக்டர் MBBS படிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். 2 செவிலியர்கள் டிப்ளமோ நர்சிங் நினைக்கிறேன். உதவி பணியாளர்கள் 2 பேர். தகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழர்களாக இருக்கணும், இந்துவாக இருக்க வேண்டும், தமிழ் சரளமாக எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இன்னும் நிறையா விதிமுறைகள்லாம் இருக்குது. மேலும் கூடுதலாக விவரம் வேணும் அப்படின்னு சொன்னால் திருக்கோயில் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். வேறு முக்கியமான அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் காணொலி காட்சியின் வாயிலாக அடிக்கல் நாட்டினாங்கன்னு சொல்லி செய்தி வந்திருந்தது. அதாவது பக்தர்கள் வசதிக்காக தங்கும் மண்டபம் கட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லி. அதற்கான மேற்படியான விவரங்கள் சரியாக கிடைக்கலங்கிறனால நம்ம அதை பற்றி போடலை. ஆனால் ஃப்யூச்சரில் பக்தர்கள் தங்குவதற்கான மண்டபம் கட்ட இருக்கிறாங்க. 3 இடங்களில் தங்கும் மண்டபங்கள் கட்ட போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். 2 அடுக்கு கட்டிடங்களாக இருக்கும்னு நினைக்கிறேன். பத்திரிகையில் வந்த செய்தி இதெல்லாம். கடற்கரை சைடு சிதம்பரேஸ்வரர் கோயில் இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் ஒன்றும், மீதி 2 கட்டிடங்கள் திருக்கோயில் வளாகத்துக்கு பக்கத்துலேங்கிற மாதிரி செய்தி கேள்விப்பட்டேன். இருந்தாலும் அது விவரங்கள் இன்னும் சரியாக கிடைக்கப்பெறலை. இருந்தாலும் இதுவும் ஒரு அப்டேட் தான். வேற இன்னும் நிறைய விஷயங்கள் அப்டேட்டட் செய்திகள் இருக்குமா இருக்கலாம். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். இன்னும் ஒரு சில நாட்களில் அந்த கூட்டத்திற்கான முடிவுகள், என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட்டன அப்படிங்கிறதையெல்லாம் வரும் நாட்களில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.